வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வர வாரத்தில் Nifty, bank Nifty weekly support, weekly resistance, ஓவராலாக நம்ம Market எப்படி தான் இருக்குது, வர வாரத்தில் இருக்கிற important news, events, result, last Friday வந்து எதனால் market more than four hundred points increase ஆச்சு, FIIs உடைய பொசிஷன் லாஸ்ட் டூ டேஸாக அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அதாவது July month series last Thursday close ஆயிருக்குது. ஸோ அவங்க வந்து பொசிஷன் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கிறாங்களா, இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்களா, டிக்ரீஸ் பண்ணிக்கிறாங்களா, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதான் நம்ம Market டுக்கு வந்து பட்டப்பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னா அசராத Market, அஞ்சாத Market, எதற்கும் துணிந்த Market அப்படின்ட்டு பட்டப்பெயர் கொடுத்துக்கிட்டே போகலாம். காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து புல்லிஸ் Market டில் இருக்கிறோம். ஸோ லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நமக்கு வந்து சம் நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு, யூஎஸ்ல இருந்து நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு. அதுக்கு எதுக்குமே நம்ம Market வந்து ஓப்பனிங் பெல்ல தான் வந்து ரியாக்ட் ஆச்சே தவிர எண்ட் ஆஃப் the பெல்ல வந்து ஆஸ் யூஷுவலாக நமக்கு எப்படி க்ளோஸ் ஆகணுமோ அது மாதிரி வந்து க்ளோஸ் ஆச்சு. ஓகேங்களா? அதான் லாஸ்ட் வீக் வந்து என்ன நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது லாஸ்ட் டியூஸ்டே வந்து பட்ஜெட் சப்மிட் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல. அதில் வந்து அவங்க வந்து எஸ்டிடி, அதாவது securities transaction charges, short term capital gains, long term capital gains, இது எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து Market டுக்கு அகைன்ஸ்ட்டு. இது வந்து ஒரு பிக் நெகட்டிவ் நியூஸ். இந்த நியூஸுக்கு Market வந்து ரியாக்ட் ஆச்சா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் தான் ரியாக்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம Market வந்து ஹைல க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து யூஎஸ் உடைய சென்டிமெண்ட் என்னாச்சு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இந்த சிப் கம்பெனிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவோம் America அமெரிக்கர்களுக்கு, அந்த மாதிரியான ஒரு நியூஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த டெக் ஷேர்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ ஆச்சு. இந்த ட்ரம்ப் வந்து லாஸ்ட் டைமும் வரும்போது இதே ஸ்டேட்மெண்ட் வந்து கொண்டுட்டு தான் வந்தார். ஸோ இது எல்லாமே அந்த நியூஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமும் U S market more than three percent down ஆச்சு. Nasdaq இண்டெக்ஸ் டவ் வந்து more than two percent. So இந்த மாதிரியான ஃபாலுக்கும் நம்ம Market வந்து கொஞ்சம் கூட அசர கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, யூஎஸ்ல பைடன் வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்லேருந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கமலா ஹாரிஸ் அவங்க வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு வந்ததுனால இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கிற ப்ரிடிக்ஷன், அதாவது யார் வந்து நெக்ஸ்ட் பிரசி பிரசிடெண்ட்டாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனில் வந்து கமலா ஹாரிஸ் ஸ்லைட்லி ஹையராக இருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து ஸ்லைட்லி குறைவாக இருக்கிறாங்க. இது வந்து அந்த கன் ஃபயர் நடந்ததுக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து more than sixty sixty five percent இருந்தா அப்படி இப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து forty five to forty four இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இது வந்து negative news side. Positive news என்ன அப்படின்னா FIIs பையிங், டொமஸ்டிக் பையிங். அதுக்கடுத்து வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு, ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம இந்தியன் கார்பரேட் கம்பெனி எல்லாமே. அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ்லேருந்து வந்து வந்து ஒரு பாசிட்டிவ் ஜிடிபி. ஓகேங்களா, இதுதான் வந்து பாசிட்டிவ் நியூஸ். நான் ஆல்ரெடி நான் மெனி டைம்ஸ் சொல்லியிருக்கிறேன், புல்லிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் அது வந்து கேர் பண்ணவே மாட்டாங்க, Market ஏறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எப்போ கேர் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கிஃப்ட் Nifty வந்து கேப் டவுனில் இண்டிகேட் பண்ணால் அது மாதிரி கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகுறது ஹையரில் வந்து க்ளோஸ் ஆகும். இது வந்து புல்லிஸ் Market. புல்லிஸ் மார்க்கெட்னா என்ன ஆகும்? ஓப்பன் ஆகுறது லோ லோவில் ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகுறது ஹையில் க்ளோஸ் ஆகும். இது வந்து புல்லிஸ் Market. இதே பியாரிஸ் Market அப்படின்னா ஓப்பன் ஆகுறது ஹையில் ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகுறது லோவில் வந்து க்ளோஸ் ஆகும். இது வந்து பியாரிஸ் Market. பட் நம்ம இதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. இந்த more than six to eight மந்த்தாகவே வந்து பியர்ஸுங்க எல்லாமே வந்து வெக்கேஷன் போயிட்டாங்க, லாங் வெக்கேஷனுக்கு போயிட்டாங்க. ஓகேங்களா, அப்பப்போ வந்து ஒரு செலவுக்கு காசு பத்தல அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து இந்த ஏடிஎம்ல வந்து ஸ்வீப் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு செல் பண்ணிட்டு ப்ராஃபிட் பண்ணிட்டு மறுபடியும் வெக்கேஷனுக்கு போயிடுறாங்க. பட் பர்மனண்ட்டாக இங்கே வந்து இன்னும் டென்ட் போட கிடையாது, மோஸ்ட்லி போடலாம். ஓகேங்களா, எதற்குமே ஒரு காலம் இருக்குது இல்லை. ஓகே, லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex என்னாச்சு அப்படின்னா seven hundred twenty eight points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point nine percent, eighty one thousand three hundred thirty டூவில் வந்து செட்டில் ஆகுது. Nifty three hundred three points ஹையில் க்ளோஸ் ஆகுது, one point two three percent, twenty four thousand eight hundred thirty four point eight ஜீரோவில் க்ளோஸ் ஆகுது. இப்போ வந்து Nifty யோடைய all time high twenty four thousand eight hundred sixty one. Last high வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா twenty four thousand eight hundred fifty four something இருந்துச்சு. இப்போ வந்து சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது. ஓகேங்களா, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மண்டே கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Mid cap, large cap, small cap two percent to three point five percent broader indices வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது power K health care, auto each five percent increase ஆயிருக்குது. Telecom, oil and gas three percent to four percent increase ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் அண்டர் பர்ஃபார்ம்ல இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் Nifty லைக் எத்தனை percent two point five percent down ஆயிருக்குது. ஓகேங்களா, அதுக்கடுத்து வந்து realty index two percent around டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Foreign institutional investors F I Is last வீக்கை பொறுத்தவரையும் four thousand seven hundred twenty one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் செல் பண்ணிட்டு இருந்தாங்க செல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட் டூ டேஸ் வந்து ஹெவியாக வந்து பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நம்ம லோக்கல் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி ஒம்பது கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா, இதுதான் வந்து மெயின் ரீசன். Market வந்து ஒரு சின்ன டிப் வந்தால் கூட நம்ம நம்ம லோக்கல் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்ஐபி ஒன்று போட்டுறாங்க, இல்லை அப்படின்னா லம்சம்ல அமௌண்ட்டு போடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க வந்து யூனிட் அலாட் பண்ணி ஆகணும், அன்னைக்கு உண்டான என்ஏவி அலாட் பண்ணி ஆகணும். அதனால் அவங்க வந்து Market டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதோடைய மெயின் ரீசன். ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து லாஸ்ட் வீக்குடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வர வாரத்தில் இருக்கிற ஈவெண்ட்ஸில் நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, வெனஸ்டே ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ்ஏவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் ப்ரீவியஸாக இருக்கிறது interest rate five point five percent. இப்போ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்னு ஆல்மோஸ்ட் நைன்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஹோல்டில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு வருது. இந்த செப்டம்பர் எயிட்டீன்த் அன்னைக்கு வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு more than seventy five percent வரையும் ஹோல்டில் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு இந்த வர வெனஸ்டே வந்து ரேட் வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. Almost ninety three percent September eighteenth அன்னைக்கு ரேட் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுதான் வர வாரத்தில் இருக்கிற நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ஜப்பானுடைய interest rate decision, inflation, Europe ஜோனுடைய Inflation, இதெல்லாம் வந்து வர வாரத்தில் வந்து மெயின் ஃபேக்டராக இருக்கும். ஓகேங்களா? வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எந்தெந்த கம்பெனி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் like State Bank of India அவங்க வந்து நெக்ஸ்ட் சாட்டர்டே தான் வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அது வந்து நெக்ஸ்ட் மண்டேல நமக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும் Market டில். ஓகே, இதுதான் வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ வர வாரம் நம்ம Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் பொசிஷன், டொமஸ்டிக் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. You know இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங்கில் எஃப்ஐஸ் பொசிஷன் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா சிக்ஸ்டி டூ பர்சன்ட் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லாங்கில் இருக்கிறாங்க. இது ப்ரீவியஸ் டே கம்பேர் பண்ணும்போது, அதாவது மந்த்லி செட்டில்மெண்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா லாஸ்ட் தேர்ஸ்டே, அதை கம்பேர் பண்ணும்போது சிக்ஸ் பர்சன்ட் அவங்க லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஸ். டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஜூலை சீரீஸில் என்ன பொசிஷனில் இருந்தாங்களோ அதே பொசிஷனை தான் வந்து ஆகஸ்ட் சீரீஸையும் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் ஷார்ட்ல இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில்.
கிளைண்ட் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் பர்சன்ட் ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட் இவங்கெல்லாம் ஈக்குவலாக வச்சிருக்கிறாங்க, fifty fifty percent long and short வச்சிருக்கிறாங்க. So F I Is six percent long increase பண்ணிக்கிறாங்க இந்த வீக்லி பேசிஸில். Previous week more than seventy five percent லாங்கில் இருந்தாங்க. ஓகேங்களா? அது மைண்டில் வச்சுக்காங்க. இதுதான் வந்து F Is position and domestic position. Okay, இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே வந்து more than four hundred points increase ஆனதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, இவ்வளோ ஒரு பெரிய பேட் நியூஸ் வந்ததுக்கப்புறம் S T T, short term capital gains, long term capital gains இதெல்லாமே இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் Market வந்து ஒரு பெரிய ஃபால் வரும், அப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் இவங்க எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து Wednesday, Thursday and Friday, Friday விட்டுருங்க, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே இந்த ரெண்டு நாள் வந்து Market வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. லோவர் லெவலில் ஓப்பன் ஆனாலும் க்ளோஸ் ஆனது ஹையிலே வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ Market வந்து ஸ்ட்ராங்காக வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸோடைய பொறுமையை ரொம்பவும் சோதிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட்டு இந்த ஃபிஃப்டீன் டேஸில் இந்த ஜூலை மந்த்தில் வந்து three N F O new fund offer வந்துச்சு. அவங்க வந்து ஃபண்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன ஃபண்டு அப்படின்னா Navi Nifty five hundred multi cap fund, Motilal Oswal manufacturing fund, Grown Nifty E V new age automotive E T F fund. இவங்க வந்து அதாவது மெயினாக வந்து மோதிலால் ஓஸ்வாலோடைய மேனுஃபேக்சரிங் ஃபண்டில் செவன் தௌசண்ட் குரோர் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நியூ ஃபண்ட் ஆஃபரில் என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இமீடியட்டாக யூனிட் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. என்ஏவி வந்து அலாட் பண்ணணும். Minimum thirty days minimum thirty டேஸுக்குள்ளே amount வந்து கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மியூச்சுவல் ஃபண்டு அவங்க வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும். இதுதான் ரூல்ஸு. இவங்க வந்து மோர் தென் டென் டேஸ் வந்து கேஷ் வந்து கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது Market வந்து நல்லா இறங்கும், நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு. பட் Market வந்து சஸ்டெயின் ஆகிட்டு கையிலேயே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அந்த ஒரு ஃபண்டில் மட்டும் செவன் தௌசண்ட் குரோர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இனிமேலும் வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. கிளைண்ட்ஸ் எல்லாம் Market ஏறிட்டு இருக்குது. நான் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுல இருக்கும்போது உங்ககிட்ட ஃபண்டை போட்டேன், இப்போ நீங்கள் வந்து இருபத்தையாயிரத்துல வந்து யூனிட் வந்து வாங்குறீங்களே அப்படின்னு கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு லாஸ்ட் ஃப்ரைடே என்ன பண்ணாங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து main reason. Domestic in institution investors more than two thousand five hundred crore around வந்து Market இல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக அக்ரெசிவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. S I P, lump sum, new fund offer. அதுக்கடுத்து வந்து எஃப்ஐஸ் அவங்களும் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லாங் வந்து ஆட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன் நம்ம Market வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து more than four hundred points increase ஆனதுக்கு. ஓகேங்களா? இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா Market வந்து அல்ட்ரா புல்லிஸில் இருக்குது. இது வந்து பேரிஸ் அப்படிங்கிறது ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா twenty four thousand maximum support. ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து Nifty வந்து ஃப்ரைடே கூட சாரி மண்டே கூட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இருக்கிற ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand twenty five தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அனதர் ஒன் பர்சன்ட், அதாவது twenty five thousand two hundred fifty. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand five hundred. நான் சொல்கிறது வந்து ரொம்பவும் வைடாலாம் சொல்லலை, டூ பர்சன்ட் தான் டார்கெட் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து twenty five thousand Nifty Nifty இருக்குது. ஒன் பர்சன்ட்னா two hundred fifty points, two பர்சன்ட்டுங்கும்போது five hundred points, twenty five thousand five ஹண்ட்ரடுங்கிறது next resistance. Twenty five thousand two hundred fifty, then twenty five thousand five hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand four hundred. இது வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்த லோ தான். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. அது கீழே வந்துச்சுன்னா two hundred, then twenty four thousand fifty. இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி என்னன்னா பட்ஜெட் டே அன்னைக்கு வந்து ஒரு லோ வந்து ஃப்ளாஷ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த லோ தான். ஓகேங்களா? அதாவது இப்போ Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. ஆனால் பேங்க் Nifty க்கு இன்னும் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா one thousand eight hundred points இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பிஎஸ்யூ பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க் எதுவுமே சப்போர்ட் பண்ணாமல் இருக்குது. இப்போ ஐசிஐசிஐ பேங்க் வந்து சாட்டர்டே வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய இம்பேக்ட் நமக்கு மண்டே மார்னிங் இருக்கும். ஸோ ஐசிஐசிஐ பேங்க் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணிச்சு அப்படின்னா Nifty வந்து அகைன் வந்து நல்லா ரேலி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணிச்சு அப்படின்னா, அதாவது fifty three thousand three hundred fifty around touch பண்ணிச்சு அப்படின்னா Nifty வந்து twenty five thousand five hundred போயிடும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு வந்து புல்லிஸில் இருக்குது. ஓகேங்களா? Market வந்து அல்ட்ரா புல்லிஸில் இருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட், அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா fifty two thousand five hundred, support fifty thousand four hundred, then fifty thousand. ஓகேங்களா? Bank Nifty every dip can buy பண்ணலாம். ஒரு ரேலி வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது like fifty thousand four hundred. ஓகேங்களா? இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து இப்போ இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகும் up to fifty two thousand. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி டூ தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா they'll move move to fifty two thousand five hundred. So fifty two thousand fifty two thousand five hundred weekly resistance, support fifty thousand four hundred. இது வந்து பேங்க் Nifty. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். அதாவது ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு ரிசல்ட் டே அன்னைக்கு Nifty வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு, like twenty one thousand three hundred around வந்துருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பட்ஜெட் டே அன்னைக்கு வந்து ஒரு லோ ஃப்ளாஷ் ஆச்சு, twenty four thousand seventy five. இப்போ நான் ஸ்டாப்பாக ரேலியில் தான் போயிட்டு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand twenty five தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand two hundred fifty, then five hundred. இந்த ரேலி அப்படியே கண்டினியூவாக போகும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand four hundred இந்த புல்லிஸ் கேண்டிலுடைய bottom, then Twenty four thousand two hundred. அதுக்கு அடுத்ததாக வந்து பட்ஜெட் டே அன்னைக்கு வந்து low twenty four thousand fifty around. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி கீழே வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து Market வந்து ஒரு நல்ல ஒரு வீக் ஆகும். பட் அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இந்த வீக் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.